குலதெய்வம் மாசி சிவராத்திரியில் எப்படி பேசும்? மகா சிவராத்திரி பெரும்பாலான கோவிலில் குலதெய்வ கோவிலில் சாமி கும்பிடுவாங்க. அந்த மகா சிவராத்திரி அன்று நம்முடைய குலதெய்வம் கண்டிப்பாக யார்கிட்டையாவது பேசும். எப்படி பேசும் அப்படிங்கிறத தான் நான் அறிஞ்சதை அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்றேன். சரிங்க, முதல்ல சாமியாடி மேலே வந்து பேசுகிறது வேற, அது எல்லாத்துக்கும் தெரியும். சாமி அளப்பாங்க, சாமி அழைச்சி அந்த சாமி பரிபூர்ணமாக நினச்சி விபூதியை போட்டாங்கனாலும் சாமி வரும். இது எல்லாத்துக்கும் தெரிஞ்சது. சரி, ஒரு சில விஷயங்கள் நான் அறிஞ்சது என்ன அப்படின்னா, குலதெய்வ கோவிலில் மாசி சிவராத்திரி அன்று எல்லாருமே முழிக்கணும். முடிஞ்சளவு முழிப்பாங்க. இரவு முழுவதும் முடிஞ்சு நாலு கால பூஜை அஞ்சு கால பூஜை அப்படின்னு பூஜை நடக்கும் குலதெய்வங்களுக்கு. அப்போ என்ன பண்ணுவாங்க, அந்த குலதெய்வ கோவிலில் அந்த முழிக்காமல் ஒரு சில பேர் இருப்பாங்க. ஒரு சில பெரியவங்க இருப்பாங்க, ஒரு சில பேர் வந்து தூங்கியே ஆகணுங்கிற ஒரு நிலையில் இருப்பாங்க, ஒரு சில சாமியாடிகளும் தூங்குவாங்க, கண் அசந்து கூட தூங்குவாங்க. அப்படி தூங்கும்போது கனவுல உங்களுடைய குலதெய்வம் உங்கள் குலதெய்வ எல்லையில் அந்த மாசி சிவராத்திரி அன்று கனவுல கண்டிப்பாக தெரியும். ஒரு கணமாவது தெரியும், ஒரு நொடியாவது தெரியும். நீங்கள் அடுத்த வட்டம் நீங்கள் மகா சிவராத்திரியில் உங்கள் குலதெய்வ கோவிலில் நீங்கள் போய் உங்கள் குலதெய்வ கோவிலில் நீங்கள் முழிச்சிங்க, இல்லைன்னா உங்கள் குலதெய்வ கோவிலில் நீங்கள் சிறிது நேரம் உறங்குனீங்க அப்படின்னா கனவுல கண்டிப்பாக காட்டும். அது ஒரு ஆள் ரெண்டு ஆள் காட்டும், காட்டாது, பெரும்பாலானவருக்கு கண்டிப்பாக காட்டும். ஒரு சிரிச்ச முகத்தை கூட காட்டுங்க, ஒரு கணத்தில் காட்டும். அப்போ தெய்வம் சந்தோஷமாக இருக்குது அப்படிங்கிறத வெளிப்படுத்தும். சரிங்க, இது எல்லாத்துக்கும் தெரியும். குலமக்களுக்கு, குலதெய்வ சாமியாடிகளுக்கு, அந்த குலதெய்வ அந்த பூசாரி பெருமக்களுக்கு எல்லாத்துக்கும் எல்லாத்துக்கும் தெரியும். சரி, இதை அடுத்து ஒரு தவறான விஷயம் நடக்குதுன்னு வைங்க, அந்த குலதெய்வ அந்த எல்லையில் அந்த சிவராத்திரி அன்று அந்த தவறான அந்த செயலை நடக்க விடாம குலதெய்வம் அந்த இடத்துல வந்து பேசும். எப்படி பேசும்? ஒரு ஒரு தவறான செயல் அந்த இடத்துல நடக்க போது அது நடக்கக்கூடாது அப்படிங்கிற பட்சத்தில் கூட இருக்கிற சாமியாடிகளோ அல்லது வேற யாராவது ஒரு ஒருத்தவங்க மூலியமாக அந்த தெய்வம் பேசி அதை சரி பண்ணும். அதெல்லாம் நம்ம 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 அதை யோசித்து பார்த்தோம்னா அதனுடைய உள்ள அந்த அர்த்தங்கள், அந்த தெய்வம் பேசின விதங்கள் நமக்கு புரியும். இது ரெண்டு. மூணாவது, ஒரு சில சாமி கோவக்குறியில் இருந்துச்சுன்னு வைங்க. ஒரு சில சாமி கோவக்குறியில் இருக்குது, இல்லைன்னா குலதெய்வ எல்லையை விட்டு ரொம்ப தூரம் போயிடுச்சு, இல்லை குலதெய்வ எல்லையை விட்டு வெளியே போக போகுது அப்படின்னா அந்த தெய்வத்தோட அந்த கோவக்குரிய அங்கே இருக்கிற அந்த தெய்வத்தை சுமக்கிற சாமியாடிகள் யாராவது ஆணோ பெண்ணோ இருந்தாலும், இல்லை அப்படின்னா அங்கே இருக்கிற ஏதாவது ஒரு மக்கள்ல அவங்களுடைய நடவடிக்கையில காட்டி கொடுக்கும். எப்படி சொல்றது அப்படின்னா, ஒரு புரிகிற மாதிரி ஒரு உதாரணம் சொல்கிறேன். ஒருத்தர் இருக்காரு, ஆண் தெய்வம். அங்கே ஏதோ அந்த எல்லையில் தவறாக நடக்குது. ஆனால் அவர் அங்கே இல்லை, வெளியில் வேலைக்கு ஏதாவது அந்த எல்லை அந்த சாமிக்கு தேவையான பூஜை பொருள் வாங்கணும் அப்படின்னு வெளியே போயிருக்காரு. அங்கே தவறான விஷயம் நடக்குது. நடக்கும்போது அவருக்கு அவரே வந்து ஒரு மாதிரி கோபமான ஒரு மனநிலை அவருக்கு உருவாகுது. ரொம்ப ஆக்ரோஷமான மனநிலை உருவாகுது. அவர் அவருக்கு அது தே அவர் உணர்றாரு, என்ன நமக்கு ஏன் இப்படி ஒரு கோபம் அதிகமாக வருது, ஏன் ஒரு மனநிலை இப்படி ரொம்ப வேகமாக இருக்கே அப்படின்னு உணர்றாரு. உணர்றாரு சரி அப்படின்ட்டு அதோட கோவிலுக்கு போகிறாரு. அந்த விஷயம் அங்கே தவறாக நடக்குது. அப்போ அவருக்கு தெரியுது, இது நடக்கிறதுனால தான் நம்ம சாமி நம்மளுடைய அந்த கோபத்தை நம்ம மேலே காட்டி கொடுத்துருக்கு அப்படின்னு அவர் வந்த சோறுக்கு அந்த பிரச்சனையை சரி பண்ணுறது. இது ஒன்று. இது இல்லாமல் வேற எப்படி பேசும் அப்படின்னா, குழந்தை இருக்கும் பார்த்தீங்களா, குலதெய்வ எல்லையில் குழந்தைகள் இருக்கும், நிறைய அங்கிட்டுக்கிட்டு ஓடி ஆடி விளாடுங்க. அந்த குழந்தைகள் மூலமாக பேசும். எப்படி பேசும் அப்படின்னா, ஒரு அம்மா உட்காந்துருக்கும், உட்காந்து மனக்கவலையில் என் பிள்ளைக்கு இந்த பிரச்சனை, என் பொண்ணுக்கு பிரச்சனை, என் என் பிள்ளைக்கு இப்படி உடம்பு சரியில்லை, ஒரு தொழில் இல்லை, உடம்பு சௌரியம் இல்லைன்னு உட்காந்து அப்படியே நினச்சிக்கிட்டே உட்காந்துருக்கு ஒரு அம்மா. வேகமாக ஒரு குழந்தை குடு குடு குடுன்னு வேகமாக ஓடி போய் அங்கே இருக்க விபூதி எடுத்துகிட்டு வந்து அந்த அம்மாவுக்கு பூசி விடும். அதுவும் சாமி தான். அப்போ அந்த இடத்துல அந்த அம்மாவோட பிரச்சனை அந்த தெய்வத்துக்கு கேட்டு, கலங்காத நான் இருக்கேன் அப்படின்னு அந்த பூசுற அந்த விபூதி இருக்குல்ல, அப்படியும் சாமி பேசும். சரிங்க. இது இல்லாமல் பெரியவங்க பேசிக்கிருக்காங்க. பெரியவங்க பேசிக்கிருக்கும்போது பெரியவங்களுக்கு உள்ளேயே ஒரு விஷயத்தை பேசும்போது அவங்க ஒரு கோவில் சார்ந்து அந்த சாமி சார்ந்த ஒரு விஷயத்தை பேசும்போது அவங்க பேசும்போதே அவங்களுக்கு உடம்பு சிவு சிவு சிவுன்னு புல்லரிக்கும், புல்லடிச்சு வெட்டும், தூக்கம். எப்படி அவங்கள அந்த அந்த ஒரு சாமியை பற்றி பேசணுன்னே அவங்க உணரும் உணரும் போது அவங்களுக்கு உடம்பு சிவுன்னு புல்லரிச்சு ஒரு குலுக்கு குலுக்கும். அப்படியும் சாமி பேசும்.
சரிங்க. இது இல்லாமல் வேற எப்படி பேசும் அப்படின்னா, இதெல்லாம் நான் எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, அடுத்த முறை நீங்கள் குலதெய்வ எல்லைக்கு போகும்போது நீங்கள் இதெல்லாம் கவனிக்கணும். சாமி பேசலை அப்படின்னு நீங்கள் எவ்வளவோ பேர் நம்ம ஒரு சில பேர் நமக்கு தப்பாக நம்ம நினச்சிட்டு இருப்போம். நீங்கள் இதெல்லாம் நீங்கள் கவனிச்சு பாருங்கள், எத்தனை விஷயத்தில் நம்ம குலசாமி நம்மக்கிட்ட பேசுகிறது தெரியும். இன்னொரு விஷயம் எப்படின்னா, குலதெய்வ எல்லையில் பக்கத்தில் வாகனங்கள் இருக்கும், நாய் இருக்கும், கிளி இருக்கும், இது மாதிரி ஒரு சில பறவைகள் இருக்கும், இல்லைன்னா ஒரு சில பக்கத்தில் ஏதாவது ஒரு சில உயிரினங்கள் இருக்கும். அந்த உயிரினங்களோட வருகை கோயிலுக்குள்ளேயே, இல்லைன்னா சாமி ஆடும்போதே சாமி ஆடி ஆடும்போதே அந்த வாகனம் வந்து நிற்கும், அந்த பறவை வந்து நிற்கும். அதனுடைய வாகனம், அதனுடைய அந்த அந்த சத்தம், அது அது கணக்கிற சத்தம், குறைக்கிற சத்தம், அந்த சத்தம் அது மூலியமாகவும் அந்த எல்லையில் சாமி பேசும். சரிங்க. இது இல்லாமல் வேற எப்படி பேசும் அப்படின்னா, நல்லா தூங்கிக்கிட்டே இருக்காங்க. ஒரு குலதெய்வ வேலையில் மகா சிவராத்திரி என்று எல்லாரும் தூங்கிக்கிட்டே இருக்காங்க. அன்று இரவு சாமி நடக்கிற மாதிரியே சவுண்டு கேட்கும். சலங்கை சத்தம், மணி சத்தம், கொலுசு சத்தம், சந்தன வாசம், சவ்வாது வாசம், பன்னீர் வாசம், பால் வாசம், இது போன்ற வாசங்கள், இது போன்ற சத்தங்கள், இது போன்ற ஓசைகள், உருமி ஓசை, உடுக்கு ஓசை, இது மாதிரி ஓசைகளும் கேட்கும். கோவிலில் கேட்குங்க. காலையில் எந்திரிச்சு என்ன நம்ம கோவிலில் இப்படி இப்படி ஓசை கேட்டுச்சு, நம்ம சாமி நடந்துச்சா, நம்ம சாமி பேசுச்சா, நம்ம சாமி உரிமை வாசிச்சா அப்படின்னு கலந்துக்கிடுவாங்க. இப்படியும் பேசும். சரிங்க. இது இல்லாமல் இது இல்லாமல் அந்த குலதெய்வ கோவிலுக்கு பாத்தியப்பட்ட குல மக்களுக்கு இல்லாமல் அக்கம் பக்கத்தில் இருப்பாங்க. அக்கம் பக்கத்தில் இருக்கிற சனம் வேகமாக ஓடி வந்து, இந்த வட்டம் உங்கள் சாமி எங்களை ப என்னை காற்று கொடுத்துருச்சு, என் பிள்ளையை காற்று கொடுத்துருச்சு, என் பேரனை காற்று கொடுத்துருச்சு, அதனால் இந்த சாமிக்கு இன்னைக்கு நாங்கள் இதை அபிஷேகம் பண்ண போகிறோம், பால் அபிஷேகம் பண்ண போகிறோம், என் தெய்வம் தான் இந்த தெய்வம், இந்த எல்லையில் இருக்க தெய்வம் தான் எங்களை நாளும் காத்து நிற்கிது அப்படின்னு அவங்க மூலியமாக நம்ம சாமி பேசின கதை நம்ம காதுக்கு வரும். அப்போ நமக்கு வியப்பாக இருக்கும், நம்ம சாமி இருக்கிற மக்களை சனங்களை காத்து நிற்கிதப்பா அப்படிங்கிற அந்த செய்தி நம்ம காதுக்கு வரும் சிவராத்திரி அன்னைக்கு, மகா சிவராத்திரி அன்று இரவு. சரிங்க. இது இல்லாமல் ஒரு சில தேவையில்லாமல் பிரச்சனை அங்கே உருவாகும் பார்த்தீங்களா? அந்த பிரச்சனையை உருவாக்குற ஆட்கள் இருப்பாங்கல்ல, நபர்கள் இருப்பாங்கல்ல, அவங்கள பேசவே விடாது. கை கட்டி வாய் கட்டி கால் கட்டி ஓரமாக நிப்பாட்டி வச்சிடும். என்னப்பா இவர் இப்படி பேசிக்கிட்டு இருந்தாரு, என்ன பேசவே இல்லை? காரணம், தெய்வம் அந்த இடத்துல நிற்கிது, பேச விடாது. நீயே குழப்பத்தை உண்டு பண்ணுற, பிரச்சனையை உண்டு பண்ணி என் எல்லையில் இருக்க என் பிள்ளைகளை நீயே மனமகிழ்ச்சி இல்லாமல் சந்தோஷம் இல்லாமல் நீ ஆக்குறடா, நீ நில்றா அப்படின்னு ஓரம் கட்டி நிப்பாட்டி விட்டுரும். நிப்பாட்டி விட்டுருங்க, அதுலேயும் கண்டுக்கலாம். இது இல்லாமல் ஒரு குலதெய்வத்தை சுமக்கிற சாமியாடி இருக்காருன்னு வைங்க, அந்த இடத்துல ஒரு சில பிரச்சனைகள் நடந்துக்கிட்டே இருக்குது. அவர் அந்த இடத்துல போய் பேசணும்னு ஆசைப்படுறாரு, ஆனால் அவரை பேச விடாது, அவரை வாயை கட்டிடும். ஏன் நீ போய் பேசாதப்பா, நீ பேசுகிற நேரம் இது இல்லை, நீ இப்போ பேசாத, கால நேரம் வரும், நீ அப்போ பேசு, அப்போ வாய்க்கிட்ட நான் திறக்கிறேன் அப்படின்னு அந்த ஒரு சில குறிப்பிட்ட சாமியாடிகளை பேசவே விடாதுங்க. அவங்க ஏதோ ஒன்று மாதிரி சாமி பேசவே மாட்டாங்க, அமைதியாக இருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு அந்த எண்ணம் வராது. அப்புறம்தான் தெரியும் நம்ம சாமி பேச முடியலை. ஏன் அந்த இடத்துல நீ போய் பேசுனா உன் நீயும் அவமதிக்கப்படுவ, உன் மேலே வர்ற நானும் அவமதிக்கப்படுவேன், உனக்கு அந்த மான மரியாதைகள் அந்த இடத்துல சரியாக கிடைக்காத, அந்த எல்லையில் நீ போய் பேசாத, தரமில்லாத இடம், தரமில்லாத பேச்சுவார்த்தைகள் அங்கே நடக்குது, நீ பேசாத அப்படின்னு அந்த வாயை கட்டி நிப்பாட்டிடும். அதே வாய் கட்ட அப்புறம் திறந்து விடும். அப்போ அவர் பேசுகிற அந்த சாமியாடி பேசுகிற பேச்சுக்கு யாரும் பதில் கொடுக்க முடியாது. நியாயமான சொல்லு, முத்து முத்தா சொல்லு, வைரமாக அந்த இடத்துல விழுகும். சத்தியமாக நீதியாக நேர்மையாக விழுகும் அந்த சொல்லு, அதுக்கு யாரும் பதில் சொல்ல முடியாது, உண்மையான சொல்லா இருக்கும். அப்போ அந்த நேரத்தில் தெய்வம் அந்த நாவலை நின்று பேசும். இதுவும் நடக்குங்க. இது இல்லாமல் ஒரு சாமியை விபூதியை போடுறோம், விபூதியை போட்டு ஒரு சாமியை அழைக்கிறாங்க, அந்த சாமி அவர் மேலே வரமாட்டுது. எல்லாரும் அழைக்கிறாங்க, அந்த சாமி அவர் மேலே வரமாட்டுது. அப்போ என்ன ஆகும் தெரியுமா? ஊக்கமாக ஒரு சாமி யார் மேலேயாவது இறங்கி அந்த சாமியாடி மேலே இறங்கி அந்த சாமியே போய் அந்த இடத்துல விபூதி போடுவார். சாமியே போய் இன்னொரு சாமியை அழைக்கும். பெண் தெய்வமே ஆண் தெய்வத்தை அழைக்கும், ஆண் தெய்வம் பெண் தெய்வத்தை அழைக்கும், அண்ணன் தங்கையை அழைக்கும், தங்கச்சி அந்த அக்காவை அழைக்கும், தங்கச்சி அண்ணன் அழைக்கும். அது போன்ற நிகழ்வுகள் அந்த இடத்துல நடக்கும். இதெல்லாம் சாமி கும்பிடுல நம்ம சாமி மகா சிவராத்திரி என்று பேசுகிற விதங்கள். இப்போ நான் சொன்னதெல்லாம் ஒரு சில தான் சொல்லியிருக்கேன், இது மாதிரி எண்ணற்ற இருக்குது, சொல்லிக்கிட்டே போகலாம். ஆனால் அன்பர்கள், அடுத்த முறை நீங்கள் மகா சிவராத்திரி என்று உங்கள் குலதெய்வ எல்லைக்கு நீங்கள் போகும்போது நீங்கள் எப்படியெல்லாம் உங்கள் சாமி பேசுது அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கணும். கடுமையான விரதம் பிடிச்சி போகணும். அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். நீங்கள் கடுமையான விரதம் பிடிச்சி போனீங்கன்னா இது எல்லாத்தையும் கண்ணில் படம் போட்டு காட்டுங்க. படம் போட்டு காட்டும். சாமியாடிய சாமியாவே நிப்பாட்டும். இவர் சாமியா சாமியாடியான்னு தெரியாது. அவ்வளவு மன சாமியை பார்த்த மாதிரி மன சந்தோஷம் சந்தோஷம் அடையும். அப்படியெல்லாம் நடக்கும். அதனால் அன்பர்களுக்கு நான் அறிஞ்சதை பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். இது மாதிரி நீங்கள் உங்கள் குலதெய்வ எல்லையில் நீங்கள் சாமியை பார்த்துருந்தீங்க அப்படின்னா இந்த பதிவில் நீங்கள் தெரியப்படுத்தணும்னு பணிவோட எல்லா அன்பர்களுக்கும் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.